Hi viewers, welcome to dada aseel care. நான் உங்கள் தாதாபாய். இன்றைக்கி நம்ம வந்து உங்களுக்கு என்ன சொல்லி தரப்போம்னாக்கா, நம்ம ஊர் சேவல் கோழிங்க இருக்கு இல்லையா, அதாவது நம்ம ஊர் இந்தியா சேவல் கோழிங்க, தமிழ்நாட்டு சேவல் கோழிங்க இருக்கு இல்லையா, அதுவும் வெளிநாட்டு கோழிங்க இருக்கு இல்லையா. வெளிநாட்டு கோழிங்கனாக்கா தாய்லாந்து இருக்குது, கனோ இருக்குது, ராம்பூரி இருக்குது, அதே மாதிரி வெளிநாட்டில் இருக்கிற கோழிங்கெல்லாம் இருக்கு இல்லையா. இப்போ இதையும் இதையும் கம்பேர் பண்ணால் எது பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா நிறைய பேர் நம்ம ஊரில் இருந்து வெளிநாட்டில் இருக்கிற கோழிங்களை ஆசைப்படுவாங்க, வெளிநாட்டில் இருக்கிறவங்க நம்ம ஊரில் இருக்கிற கோழி ஆசைப்படுவாங்க. அப்போ அதனால் எது பெஸ்ட்டு என்னன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஏன்னாக்கா நான் வந்து நேரில் இருந்து பார்க்குறேன், வெளிநாட்டிலே இருந்து நம்ம ஊர் கோழிங்களையும் வெளிநாட்டில் இருக்கிற கோழிங்களையும் வச்சு பார்க்கும்போது அதில் இருக்கிற உள்குத்து வெளிக்குத்து டிஃப்ரென்ஸு, வேறுபாடு, வித்தியாசம், நான் எது சண்டை திறன் அதிகம், எது வந்து கம்மி, எது வாங்கி வைக்கிற கெப்பாசிட்டி, எது போன் கெப்பாசிட்டி, எது பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். நம்ம என்னதான் சில உண்மையாக சொன்னாலும் அதை பார்த்துட்டு கேட்டுட்டு சில பேர் வந்து எதிர்ப்பு சொல்லுவாங்க, சொல்லாமல் இருக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம போடுற வீடியோலாம் கமெண்ட்லாம் பார்க்கும்போது நிறைய பேர் வந்து சில விஷயங்கள் வந்து அவங்களுடைய கற்றுக்கிட்ட ஒரு சில விஷயங்கள் வந்து மேபி தெரிஞ்சிருக்கலாம், மேபி தெரியாதவங்கள்ட்ட கற்றுட்டு இருக்கலாம். அப்படி இருக்கும்போது நம்ம சொல்கிற விஷயம் வந்து அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. நம்ம என்னதான் உண்மையை உருண்டு உருண்டு சொன்னாலும் ஏற்றுக்க மாட்டாங்க. இப்போ பொய்யை நின்று அசால்ட்டாக சிரிச்சிட்டே சொல்லிட்டாங்க, ஏற்றுட்டு போயிட்டு இருப்பாங்க. புரியுதுங்களா? இது வந்து இயல்பான மனித வாழ்க்கைக்கு நடக்கிற ஒரு விஷயம். அதனால வந்து ஏற்றுக்கிட்டா ஏற்றுங்க, ஏற்றுக்காமல் இருந்தீங்கனாலும் வேலை வெட்டி இருந்தால் போய் பாருங்க. இல்லை நான் ஏற்றுக்க மாட்டேன், நான் பிடிச்ச முயலுக்கு 3 கால் தான் நினச்சிங்கன்னா பிடிச்சிட்டு பேசாமல் உட்காந்துருங்க. புரியுதுங்களா? அதனால நம்ம கண் கூட பார்க்குற விஷயங்கள் நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு. தேவைப்படுறவங்க ஃபுல்லாக பாருங்கள். இந்த வெப்போர் கோழிங்க வளர்க்க இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க பாருங்கள். வளர்க்காதவங்க எனக்கு கோழி நல்ல வெறுப்பு, சத்தம் கூட பிடிக்காது, முடி காத்தா கூட ஓடுவேன் அப்படின்றவங்க பார்க்காம தூரமாக போய் ஏதாவது வேலை வெட்டி இருந்தால் பாருங்கள். எல்லாம் பார்க்கில் போய் உட்காந்து காத்துவாங்க. புரியுதுங்களா? அதாவது நம்ம ஊர் சேவல், அதாவது நான் என்னுடைய அனுபவத்தில் பார்த்தீங்கன்னா ஊரில் இருக்கும்போது நம்ம ஏரியாவில் இருக்கிற கோழி சேவல்களை மட்டும்தான் வந்து நான் பார்த்துருக்குறேன். ஆனால் ஊரில் இருந்து கொஞ்சம் பழக்கமானதுக்கப்புறம் நம்ம ஊரை தவிர்த்து வெளியில் இருக்கிற மற்ற ஊரில் இருக்கிற சேவல் கோழிகளையும் நம்ம வந்து பார்த்துருக்கோம். அதுலேயே வந்து நிறைய வித்தியாசம் இருக்கும். இப்போ நம்ம ஊர் சேவல் வந்து முள்ளடிக்கும், ஸ்பீடாக இருக்கும். பக்கத்தில் இருக்கிற கோழிங்க பார்த்தீங்கன்னா வெறும் முள்ளடிக்கும், கொஞ்சம் ஸ்பீடு கம்மியாக இருக்கும். அதே நம்ம ஊர்லேயே இப்போ தூத்துக்குடி, திருநெல்வேலி, மதுரை சைடு போயிட்டீங்கன்னாக்கா அங்கே இருக்கிற சேவல் கோழிங்க கொஞ்சம் நிதானமாக சண்டை போடுங்க, அடித்தா திருத்தமாக அடிக்குங்க. ஓகேவா? முள் கொஞ்சம் கம்மியாக அடிக்குங்க. இப்போ இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம சைடில், அதாவது சிதம்பரம், கடலூர், பாண்டிச்சேரி சைடில் இருக்கிற சேவல் கோழிங்க மதுரை, தூத்துக்குடி, அந்த பக்கம் போயிடுச்சுனாக்கா நல்லா சண்டை போட்டு பந்தயம் அடிக்கும். அதே வந்து நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம சேவல் கோழியை எடுத்துகிட்டு போய் அங்கே சண்டை விட்டு பந்தயம் அடித்தாலும் அங்கே இருக்கிற சேவல் கோழிங்க மேலே ஆசைப்படுவாங்க. ஆசைப்பட்டு சரியான அது கால் அடிக்குது, கால் அடிச்சுன்னா மொத்தமாக அடிக்குது, திருத்தமாக அடிக்குது அப்படின்றதுனால அங்கே இருக்கிற சேவல் கோழியும் ஆசைப்பட்டு அங்கேருந்து இங்கே வாங்கிட்டு வருவாங்க. அப்போ வாங்கிட்டு வந்து இதையும் அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணும்போது ஒரு புது ஜெனரேஷன் வந்து உருவாகும்.
அது சண்டை பார்க்கும்போது தான் தெரியும் எப்படி இருக்குது, இது நல்லதா கெட்டதான்றது. அது பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். ஓகேவா? சிலது நல்லதாக அமையும், சிலது நேர் ஆப்போசிட்டாக அமையும். புரியுதுங்களா? அப்போது நம்ம மேட்ச் பண்ணும்போது டிஃப்ரெண்ட் வரும். அதனால தான் எந்த சேவலுக்கு எந்த போட்டையை போட்டு ப்ரீட் பண்ணால் வர பிள்ளைங்க கரெக்டாக தெளிவாக வரும்ன்றது தெரிஞ்சுக்கிட்டு பண்ணணும். புரியுதுங்களா? அப்போது ஊரில் இருக்கிற கோழிங்களுடைய நிலவரம் எதுனாக்கா, சரி ஊரில் இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா கல்கட்டா ராம்பூரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. கல்கட்டா ராம்பூரி, ராம்பூரினா வந்து சைஸ் ராஜாவாக இருக்கும், 17 சைஸ்லேயே அடிக்கும். ஆனால் இது 13 14 சைஸ் தான் இருக்கும். எவ்வளோ பெரிய சேவலங்கள் பறந்து பறந்து அடிக்கும்னு சொல்லுவாங்க. சேவல்னாலே பறந்து பறந்து அடிக்கும் அடிக்கும். ஓகே, அப்போது அந்த மாதிரி கதையெல்லாம் நம்ம ஊர்லேயே கேட்டுட்டு ஊரில் இருந்து வெளிநாட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வெளிநாட்டு கோழிகளை வந்து நம்ம ரியலாக நேரில் பார்க்குறோம். நேரில் பார்க்கும்போது இப்போ தாய்லாந்து கோழி, இப்போ வெளிநாட்டு கோழினாலே எடுத்த உடனே சொல்லுவாங்க தாய்லாந்து கோழியான்ட்டு. ஏன்னா தாய்லாந்தில் தான் அதிகபட்சம் வெப்போர் கோழிங்க வந்து வளர்க்குறாங்க, சண்டை கோழிங்க வளர்க்குறாங்க. அங்கே தான் நிறைய சண்டை விட்றாங்க, நிறைய எக்ஸ்போர்ட் ஆகுது, நிறையா உற்பத்தியும் பண்ணுறாங்க, நிறைய இருக்குது. வீட்டுக்கு வீடு வியாபாரன்ற மாதிரி அவங்க வீட்டில் ஊரில் வந்து வளர்க்குறாங்க. அது வச்சுங்களா. இப்போ தாய்லாந்தை தவிர்த்தோம்னாக்கா இந்தோனேஷியாவில் அங்கேயும் கோழிங்க இருக்குது. அதே மாதிரி சிங்கப்பூரில் அங்கேயும் இருக்குது. இப்போ அரப் கண்ட்ரிங்களில் கோழிங்க அங்கேயும் இருக்குது. இப்போ இந்த மாதிரி எல்லா, அதாவது உலகத்தில் இருக்கிற எல்லா ஏரியாலையுமே வந்து இந்த வெப்போர் சேவல் கோழிங்க இருக்குது. ஆனால் ஊருக்கு ஊர் எப்படி மனுஷனுடைய உருவம் மாறுதோ அதே மாதிரி வேற நாட்டு கோழிக்கும் உருவங்கள் மாறும். என்னதான் இந்த வெளிநாட்டு கோழிகளாக இருந்தாலும் இவங்கெல்லாம் வந்து சைஸ் வந்து கம்மியாக தான் வருவாங்க. ஷாமோ மட்டும்தான் சைஸாக வரும், நல்ல சைஸாக வரும். அதாவது நம்ம ஊர் இந்தியா கோழிக்கு அடுத்தது ஷாமோ பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் கோழிங்க விட தாண்டின சைஸ் வந்து ஷாமோ வரும். ஷாமோ வந்து டோட்டலாக வந்து ஹைட்டு, ஷேப்பு, சைஸு, அதோடைய டெக்னிக்கல் நடக்கிற விஷயமே வேறு மாதிரி நல்லா அழகாக ஸ்டைலாக இருக்கும். அப்படியே கழுத்தோடைய வச்சுக்கிட்டு சக் சக் நடை அப்படி பாம்பு மாதிரி போகும், பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி அது வந்து வித்தியாசமாக இருக்கும். இப்போ இந்த எல்லா கோழிங்களையுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கோழிங்களுக்கு ஒரு ஒரு சிறப்பு அம்சம் இருக்கும். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரே கோழியில் கொண்டு வரணும்னா ரொம்ப கஷ்டம். ரொம்ப கஷ்டம் ஆகி இந்த கலரில் இருக்கிற முடி பழுத்து வெள்ளையாகி இந்த கலருக்கு வந்தால் கூட ஆக்குறது ரொம்ப கஷ்டம். புரியுதுங்களா? சில பேர் சொல்லுவாங்கன்னா ஆக்கிட்டேன் ஆச்சா பூச்சா ஹா ஹா ஹான்ட்டு. அவங்களுக்கு தான் தெரியும் அந்த திறமை, அந்த டெக்னிக்லாம். மற்றவங்க பார்த்தா தான் சொல்லுவாங்க ஆமாவா இல்லையான்ட்டு. ஓகேவா? அப்போது வெளிநாட்டில் இருக்கிற கோழிங்களை இப்போ இங்கே இருக்கிறவங்க, நான் இங்கே வந்ததுக்கப்புறம் எனக்கு சில பேர் பழக்கமாகி அவங்க நம்மக்கிட்ட கேட்குறது என்னன்னா, இந்தியாவிலேருந்து நீ கோழி சேவல் எடுத்துகிட்டு வா. ஏன்னா நம்ம ஊருக்கு அசில், அதாவது ஏசியாவில் இருக்கிற சேவல் கோழிங்களுக்கு பேர் வந்து அசில்னு சொல்லுவோம். அசில்னா வெப்போர் சண்டை சேவல் தான் சொல்லுவோம். இதே வந்து தாய்லாந்து இருக்கிற கோழிக்கு அதுவும் வேற மாதிரி சொல்லுவாங்க. இப்போது ஷாமோ இருக்குன்னுவாங்க, இப்போது ராம்பூரின்னுவாங்க, அதே வந்து கனோயின்னுவாங்க. அதில் வந்து நிறைய விசாவரம் சேவல் இருக்குன்னுவாங்க. ஏதோ ஏதோ ஏகப்பட்ட லைனேஜ் இருக்குதுன்னு வச்சுங்களேன். அப்போ ஒரு ஒரு இதுக்கும் ஒரு ஒரு வித்தியாசம் இருக்கும்.
ஒரு ஊரில் வந்து சுத்தமாக நாட்டுக்கோழி மாதிரியே இருக்கும், பார்த்தா ஐயா நாட்டுக்கோழின்னு அந்த மாதிரி இல்லை, ஆனால் சண்டை விடுவாங்க, நமக்கு பிடிக்காது. ஆனால் ரொம்ப ஸ்பீடாக ரொம்ப அழகாக சண்டை போடும். அப்போது வெளிநாட்டு அப்போ ஊர்லேருந்து நம்ம முட்டை எடுத்துகிட்டு வந்து இவங்களுக்கு கொடுத்து இவங்க அதை மிஷினில் அடை வச்சு அதை ஆளாக்கி அதை சண்டை பார்க்கும்போது அது சைஸையும் அது சண்டையும் பார்க்கும்போது இவங்களுக்கு நம்ம கோழிங்க மேலே ஆசை, புரியுதுங்களா? அப்போது அவங்களுக்கு நம்ம கோழிங்க மேலே ஆசை. நம்ம என்ன நினைக்கிறோம், ஓகே இங்கே இருக்கிற கோழிங்களை நம்ம ஊருக்கு எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு நம்ம இங்கேருந்து முட்டைகளை எடுத்துகிட்டு ஊரில் கொண்டு வச்சு அடை வச்சு அங்கே வளர்த்து அங்கே ஆளாக்குறோம். அப்படி இருக்கும்போது மாற்றி இங்கே இருந்தாங்க, அங்கேருந்து இங்கே, ஓகே இது ஆயிடுச்சுங்களா? அப்போ நம்ம ஊர் சேவலை எடுத்துட்டு வந்து இங்கே பிரிட் பண்ணி ஆளானதுக்கு அப்புறமா இதில் வந்து மிக்சிங் நடக்கும். எது நடக்கிறோம், இப்போது தாய்லாந்து கோழியை போட்டு மிக்ஸ் பண்ணுறோம், துருக்கியில் இருக்கிற சேவல்களை மிக்ஸ் பண்ணுறோம். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு புதுசாக ஏதாச்சும் வருமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே திங்க் பண்ணி மண்டை அப்படியே குழப்பி மூளையை மூக்கு வழியாக வர வைக்காம சிந்தனை பண்ணி அழகாக வந்து நம்ம ஐடியாவை கொண்டு வராங்க. கொண்டு வரும்போது நிறைய வித்தியாசம் இருக்குது. அதோடைய சைஸு, உடல் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் டோக்லா எப்படி இருக்குதோ டோக்லா மாதிரி தான் வந்து இந்த வெளிநாட்டு கோழிகளை முக்கால்வாசி கோழிங்க அப்படி தான் இருக்கும். நம்ம நாட்டு கோழிங்க நம்மளை பார்த்துட்டு வெளிநாட்டில் இருக்கிற கோழிகளை பார்க்கும்போது டோக்லா சேவல் கோழிங்க மாதிரி தான் இருக்கும். நானே ஆரம்பத்தில் என்னடா இது இந்த மாதிரி இருக்குதுங்க, ஒரு மாதிரி இருக்குதுங்க, நமக்கு பிடிக்காத மாதிரி தான் இருந்தேன். அப்புறம் அப்புறம் இருக்க இருக்க நினச்சி கொஞ்சமாக பழகிட்டோமா அதுங்களுக்கு நம்மளுக்கும் லவ் வந்து போச்சு, பழகிட்டோம். அப்புறம் எல்லாத்தையுமே லைக் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இருந்தாலும் அந்த சேவல் கோழிங்களுடைய வெயிட் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 2 கிலோ, 2.5 கிலோ, 3 கிலோ, 3 கிலோ வந்துருச்சுனாலே அதிக வெயிட்டு. ஆனால் நம்ம சேவல் கோழிங்க வந்து நார்மலாகவே 3 கிலோ வரும், அதிகபட்சம் 5 கிலோ, 8 கிலோ, 10, 12 கிலோ வரைக்கும் வரும், புரியுதுங்களா? அப்போது இப்போ இங்கெல்லாம் வெளிநாட்டுங்களெல்லாம் எப்படி சண்டை விடுவாங்கனாக்கா வெயிட்டு தான். 2 கிலோ இருக்கா, 2 கிலோவுக்கு 2 கிலோ சேவல், மேபி வந்து 2 கிலோ சேவல் உள்ள சேவல் கத்தியில் இருக்கும், அந்த 2 கிலோ சேவல் பட்டாவாக இருக்கும். அப்போ முள் தீட்டாமல் தான் வந்து இங்கெல்லாம் வந்து சண்டை விடுவாங்க. இல்லைன்னா முள்ளை கட்டிட்டு மொட்டையாக்கிடுவாங்க, சண்டை விடுவாங்க. நம்ம ஒரு மாதிரி தீட்டி முனை வச்சு எல்லாம் விட மாட்டாங்க, விடுறது அளவு கிடையாது. ஏன்னா அது வந்து சில விஷயத்தில் மைனஸ் ஆகிடுது. அதனால முள் குத்தாத அளவுக்கு தான் வந்து இங்கே சண்டை பறக்கும். அப்போது இந்த 2 கிலோ சேவல் கத்தியில் இருந்து மேபி 14 சைஸாக இருக்கும், அந்த பட்டா 2 கிலோவாக இருக்கும், அது மேபி 16 சைஸாக இருக்கும். இருந்தாலும் வெயிட்டுக்கு தான் சண்டை விட்றாங்களா, அதுங்களுக்குள்ளேயே அடித்து மாஞ்சிக்கிட்டு அது ஒரு வழிக்கு முடிவுக்கு வந்துடும். ஓகேவா? அது வந்து முள்ளை அடிச்சுதா பட்டா அடிச்சுதா கணக்கெல்லாம் கிடையாது. களத்தில் பனி அடிச்சுதா அவ்வளோதான் கணக்கு. சூப்பராக இருக்கும் இங்கே வேடிக்கை பார்க்குறதுக்கு. அப்படி இருக்கும்போது இப்போ நம்ம ஊர் கோழிங்களை இங்கே வந்து வச்சு இந்த கோழிங்களையும் வெளிநாட்டு கோழிங்களையும் நம்ம இங்கே வந்து சண்டை பார்க்கும்போது எவ்வளோ வித்தியாசம் இருக்கும், எவ்வளோ வித்தியாசம். நம்மால் வந்து வாய்ப்பு தேடிக்கிட்டு அப்படி தேடிக்கிட்டு வருவாங்க. வாய்ப்பு கிடைச்சா வாய்ப்பு விட்டு அடிச்சுன்னா ஆப்போசிட், அதாவது வெளிநாட்டில் இருக்கிற கோழிங்க தாங்க மாட்டாங்க, தாங்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம ஊர் கோழிங்க வந்து பொறப்புலேயே போன் கெப்பாசிட்டி, வெயிட்டு, உடல் உறுதி, சைஸ் எல்லாமே வந்து கம்பீரமான சேவல்களாக இருக்கும். ஆனால் மற்ற நாட்டு கோழிங்க வந்து ரவுண்டு சைஸு, இந்த ரவுண்டு சைஸு சிங்கிள் பாடிலையும் ஒரு மாதிரி நெய்யின்னு நச்சுன்னு டோக்கலா மாதிரி இருக்கும். அப்போ நம்மளுக்கு பிடிக்காது. அப்போ இதையும் அதையும் பார்க்கும்போது நம்மால் தான் வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டின்றாங்களே, ஃபஸ்ட் கிளாஸ்ன்றாங்க இல்லையா, நம்மால் தான் ஃபஸ்ட் கிளாஸ், அது வந்து செகண்ட் கிளாஸ் தான். இருந்தாலும் அதை எடுத்துட்டு வந்து இதில் மிக்ஸ் பண்ணு, இதில் எடுத்துட்டு வந்து அதை மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி தெரியல என்ன ஆகும்ன்ட்டு கடைசியில் இருந்தாலும் மிக்சிங் பண்ணிட்டு தான் இருக்கும். அப்போ நம்ம கோழி எடுத்துகிட்டு வந்து இங்கே இருக்க கோழியில் மிக்ஸ் பண்ணோம், அது ஒரு உருப்படியாக வருது. எப்படி தான் வந்தாலும் நம்ம கோழிகளை அதை மிக்ஸ் பண்ணும்போது நம்மளுடைய சேவல் கோழியில் உடல் அமைப்பும் உயரமும் அதுக்கு வந்துடுது. அதில் இருக்கிற அந்த ஸ்பீடும் போர்த்திறனும் இதுக்கு வந்துடுதா. அப்போ இதை எடுத்துகிட்டு போய் களத்தில் விட்டோம்னாக்கா அங்கே இருக்கிற ஒரு 20 30 40 50 60 பேர் இந்த சண்டையை வந்து அப்படியே ரசிக்கிறாங்க. ஆஹா என்னடா இது வித்தியாசமாக இருக்குது, உடல் அமைப்பில் வேற மாதிரி இருக்குது, சைஸ்லேயும் சண்டையும் பயங்கரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அப்படி பேசி பார்க்கும்போது அப்புறமா பார்க்கும்போது இது இப்படி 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 மிஸ்ஸிங் பண்ணுது, அதனால தான் இப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தான் நியூஸ் வந்து வெளியில் வருது. புரியுதுங்களா? அப்போ என்னதான் மிக்ஸ் பண்ணி எடுத்தாலும் நம்ம ஊர் கோழிங்களை நம்ம தொட்டு தூக்கி வளர்த்து ஆளாக்கி களத்தில் சண்டை பார்த்ததுக்கு அப்புறமா மற்ற எந்த நாட்டு கோழியை பார்த்தாலும் பிடிக்கவே பிடிக்காது நம்ம கோழிங்களுக்கு. அப்புறம் தான் அந்த கோழிங்கெல்லாம். புரியுதுங்களா? ஏன்னா அவங்கெல்லாம் வந்து இப்போ வெளிநாட்டுடைய சண்டை எப்படின்னாக்கா ஒரு ரிங்கு மாதிரி இருக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா 1.5 மீட்டர் ரவுண்டு வந்து போட்டு ரிங்காக கட்டி அது உள்ள சண்டை விடுவாங்க. சில பேர் கொஞ்சம் பெரிய களமாக இருந்தால் 2 மீட்டர் ரவுண்டு போட்டு சண்டை விடுவாங்க. இப்போ 2 மீட்டர் ரவுண்டு உள்ளாரே சண்டை போடுறதுனால களத்தில் கொண்டு போய் அதாவது அதை தொடச்சி கிடச்சி தண்ணி கிண்ணியே போட்டு களத்தில் போய் சண்டையை விட்டாங்கனாக்கா விட்டுட்டு வெளியே வந்துடுவாங்க. இல்லைன்னா அந்த 2 பேர் மட்டும்தான் உள்ளே இருப்பாங்க அந்த ரவுண்டுக்குள்ளே, மீதெல்லாம் வெளியே தான் இருப்பாங்க. அது அடிச்சுக்கிட்டாலும் சரி, ஓடினாலும் சரி, கத்துனாலும் சரி எடுக்க மாட்டாங்க. எடுத்தாலும் தொடச்சி தான் வைப்பாங்க. ஏன்னா அந்த ஒரு ரூல்ஸ் வந்து அந்த மாதிரி. ஆனால் நம்ம ஊரில் அப்படி கிடையாது. சேவலுக்கு பின்னாடியே இருப்போம், ரெக்கை உள்ள பூந்தா தூக்கிடுவோம், ரெக்கையை உடச்சிக்கொண்டு கொஞ்சம் அப்படி இப்படினாலும் தூக்கி வைக்கணுவாங்க. அந்த கதையே கிடையாது. நீ ஓடினாலும் அவனே உழுந்தாலும் சரி களத்தில் சாவு, இல்லைன்னா உழுந்து மூக்கு வச்சிச்சுன்னா பந்தயம். அதாவது தண்ணி கணக்கு, ஒரு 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 தண்ணி வந்து 12 நிமிஷம், 12 நிமிஷம் வந்து ஒரு தண்ணி. இந்த ஒரு தண்ணி முடிஞ்சிடுச்சுனாக்கா மறுபடியும் 3 நிமிஷம் தான் ரெஸ்ட்டு. இந்த 3 நிமிஷத்துக்குள்ளார தண்ணி நம்ம என்ன வேணாலும் நம்ம பண்ண வேண்டிய விஷயங்கள் 3 நிமிஷத்தில் பண்ணி களத்துக்கு கொண்டு வந்துடணும். இப்போ 3 நிமிஷம் முடிஞ்சிட்டு வந்து விட்டிங்கனாக்கா ஒரு ரவுண்டு முடிஞ்சிச்சா second round, third round, fourth round, fifth round, இந்த மாதிரி எத்தனை ரவுண்டு நம்ம சண்டை விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அத்தனை ரவுண்டில் வந்து நம்ம சண்டை விடுவோம். சப்போஸ் நம்ம விட்ற இப்போ 5 ரவுண்டுன்னு சொல்லி பேசி விட்றோம், 2 ரவுண்ட்லேயே பந்தயம் அடிச்சிடுச்சுன்னா பந்தயம் அடிச்சிடுச்சு, ஓகே. ஆனால் அந்த 5 ரவுண்டுக்குள்ளே நீ 50 ரவுண்டு இல்லை 60 ரவுண்டு சுற்றி சுற்றி ஓடினாலும் ஓடின கணக்கு கிடையாது. <laughs> புரியுதுங்களா? அதுக்கு அது அந்த டைமிங்கில் ஒன்று 5 ரவுண்டு சண்டை போட்டு ஓடி ஓடி ட்ராவ் ஆயிடுச்சு, இல்லை சுற்றி மணி ஊந்துருச்சு எந்திரிக்க முடியலன்னா ஃபினிஷ், முடிஞ்சிச்சு பந்தயம். அந்த மாதிரி கணக்கு தான் இங்கெல்லாம். நம்ம ஊர் மாதிரி 20 நிமிஷம் சண்டை, 20 நிமிஷம் தண்ணி அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. ஏன்னா நம்ம ஊர் சேவலோட கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி அது, இந்த ஒரு கெப்பாசிட்டி தகுந்த மாதிரி இது. அப்போது வெளிநாட்டு கோழிகளுக்கும் நம்ம நாட்டில் இருக்கிற கோழிகளுக்கும் டோட்டலாக A to Z up and down எல்லாமே வேறு வேறு தான்.
அதுவும் சண்டை விட்றாங்க, இதுவும் சண்டை விட்றாங்க. ஆனால் இது வேற, இது வேற. எல்லாரும் வெளியில இருந்து இப்போ யூடியூப்ல வீடியோலாம் ஃபேஸ்புக்லாம் பார்க்கும்போது வெளிநாட்டு கோழி என்ன பண்ணும், சும்மா கர கர கரக்கன்னு சுத்தம், பேல் பண்ணும், அங்கே ஏறும் இங்கே ஏறும் எல்லாம் பண்ணும். அப்போது பார்க்கும்போது நமக்கு இந்த சேவல் எப்படி இருக்குது பாரு அப்படின்னு சொல்லிட்டு அது மேலே அப்படியே இங்கே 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 இருக்கிறவங்களுக்கு அங்கே அக்கறை பச்சைன்னுவாங்க, இக்கரைக்கு அக்கறை பச்சைன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி இங்கேருந்து பார்க்கும்போது அது நல்லாவே தெரியும். அப்போ நம்ம அந்தாண்ட பக்கம் போயிட்டோம்னு வச்சுக்கலாம், அங்கேருந்து பார்க்கும்போது அக்கறைக்கு இக்கரை பச்சையா தெரியுமா, அப்போ நம்ம கோழி தான் நல்ல கோழின்னுவோம். அப்படி இப்படி எங்கே பார்த்தாலும் சுற்றி தேடி கீடி வளைஞ்சி புளிச்சி வந்தாலும் பெஸ்ட்டு சண்டை சேவல் உடல் அமைப்புலையும் சரி சண்டையிலையும் சரி எல்லா விஷயத்துலையுமே நம்ம ஊர் கோழிங்க தான் பெஸ்ட்டு. நம்ம ஊர் கோழிங்க நின்று தாக்கு பிடிச்சி சண்டை போட்டுச்சுனாக்கா 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் ஆனாலும் அப்படியே விட்டு சண்டை பார்க்கலாம். ஆனால் வெளிநாட்டில் இருக்கிற கோழிங்கெல்லாம் எல்லாத்தையும் நம்ம குறை சொல்ல மாட்டோம். அங்கே இருக்கிற ரூல்ஸுக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய கோழிங்க, நம்ம ஊர் ரூல்ஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஊர் கோழிங்க. இப்போ நம்ம ஊர் கோழிங்களை எடுத்துன்னு வந்து இங்கத்தி ரூல்ஸுக்கு சண்டை விட்டோம்னாக்கா நம்மளாம் நிறைய பந்தயம் அடிச்சிடலாம். என்ன நிறைய பந்தயம் அடிச்சிடலாம். இருந்தாலும் இதில் நிறைய நேக்கு போக்கு விஷயங்கள்லாம் இருக்குது, டாப் சேவல்லாம் இருக்குது. இப்படி இப்படி ஏறி அப்படி ஏறி ஜோட்டி பிடிச்சி அடிச்சுனாக்கா எப்படியாப்பட்ட சேவல் இருந்தாலும் ஃப்ளாட்டாக ஒரு சேவல் அடிக்கிற மாதிரி சேவல்லாம் நிறைய இருக்குது வெளிநாட்டுங்களில். எவ்வளோ வீடியோ பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கிற கோழிங்களை மிக்ஸ் பண்ணும்போது நம்ம ஊர் கோழிங்க அதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிச்சின்னாக்கா நம்ம ஊர் கோழி தான் பெஸ்ட்டு. புரியுதுங்களா? இருந்தாலும் நம்மளால் வாங்கி வைக்கிற கெப்பாசிட்டி அதிகம், இங்கே இருக்கிற கோழிங்களுக்கு வாங்கி வைக்கிற கெப்பாசிட்டி கம்மி. உதாரணத்துக்கு அந்த நாட்டுக்கோழியை முள்ளை கட்டிட்டு நம்ம ஊரில் இருக்கிற கோழியை முள்ளை கட்டிட்டு ரெண்டுத்தையும் விட்டோம்னா அது வந்து யானைக்கும் பூனைக்கும் சண்டை விட்ட மாதிரி நம்மால் யானையாகவும் வெளிநாட்டில் இருக்கிற கோழி பூனையாகவும் இருக்கும். இப்போ இவங்களுக்கும் இவங்களுக்கும் மத்தியில் என்னதான் விஷயம் பண்ணாலும் அவர் கலகிட பூந்து ரெக்கைகளை பூந்து ரெக்கைகளை பூந்து நம்மால் வந்து ஏமாறுவார். ஏன்னா நம்மளுக்கு வந்து நேர் சண்டை போட்டு பழக்கம், இவங்க திருடு சண்டை போட்டு பழக்கம். அப்போ நம்மளுக்கு என்ன பண்ணுவாங்க, அந்த மாதிரி சண்டை போடுற கோழிங்கள்ட்ட ஏமாந்துருவாங்க, ஈஸியாக ஏமாறுவாங்க, அடிக்க முடியாது. அவர் என்ன பண்ணுவார், இப்படி பூந்து அப்படி பூந்து இப்படி பூந்து வாய்ப்பு தேடி வந்து பட்டுன்னு அடிச்சுட்டு உள்ளே பூந்துக்கும். நம்மளால் என்ன பண்ணுவாங்க, வாய்ப்பு தேடி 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 உள்ளே போகிறது எப்படி போய் அடிக்க முடியாது, ஏமாறும். அதாவது விட்டு கொடுக்காது, ஆனால் அடிக்க முடியாது, வாய்ப்பு கிடைக்காதனால அப்படியே வாங்கிட்டு நிற்கும், வாய்ப்பு தேடி தேடி நிற்கும். ஒரு ஷாட் ரெண்டு ஷாட் அப்படி மாட்டிச்சுனாக்கா சில நேரம் பப்பரப்பான பிளாட் ஆகிடுவாங்க. புரியுதுங்களா? அப்போ வெளிநாட்டில் இருக்கிற கோழி மேலே ஆசைப்படுறதும் தப்பு இல்லை, நம்ம நாட்டு கோழிங்க மேலே ஆசைப்படுறதும் தப்பு இல்லை. எது பட்டாலும் ஒரு இடத்துல ஒரு ஸ்டெடி மைண்டோட நம்ம இருந்தோம்னா நம்ம வச்சுக்கிற முறையில தான் நம்ம கிட்ட இருக்கிற கோழிங்க பெஸ்ட்டாக இருக்கும். இருந்தாலும் ஏன்னா இப்போ என் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தாய்லாந்து மிக்ஸ் இருக்குது, துர்க்கி மிக்ஸ் இருக்குது, பாகிஸ்தானி இருக்குது, மியாவாலி இருக்குது, எல்லா கோழிங்களும் மிக்ஸ் பண்ணி நம்ம வீட்லேயும் இருக்குது. நம்ம ஊர் கோழிங்க வெளிநாட்டில் வந்து இங்கேயும் ஜாகுவார் லைனில் இருக்குது, கோபுரா லைனில் இருக்குது, அப்புறம் டோக்கர் துமுர் லைனில் இருக்குது, எல்லாமே இங்கேயும் இருக்குது.
புரியுதுங்களா? இதை நம்ம குறை சொல்கிறோன்னு கிடையாது, நம்ம கோழி தான் நமக்கு பெஸ்ட்டாக இருக்குது. இதுக்கு முன்னாடி அதை பார்க்கும்போது, அதாவது உயரமான மனிதருக்கு முன்னாடி குள்ளமான மனிதரை பார்க்கும்போது, குள்ளமாக இருக்கிற மனிதருக்கு உயரமாக இருக்கிற மனிதர் மேலே இவ்வளோ உயரம் இருக்கானே, நம்ம மட்டும் ஏன் குள்ளமாக இருக்கும்னு நினைப்போறோம். உயரமாக இருக்கிற மனிதர் சில இடங்கள்ல குனிஞ்சு நிமிர்ந்து போக முடியாதனால, சே இவன் மட்டும் இவ்வளோ அழகாக குள்ளமாக இருக்கான், கச்சிதமாக எங்கே வேணாலும் போகிறான் வரான், எல்லா வண்டியிலையும் உட்காந்து போகிறான், நம்மளால இருக்க முடியலன்னு சொல்லிட்டு உயரமாக இருக்கும் வசம். அப்போது எல்லாருக்குமே இங்கே இருக்குது அங்கே, அங்கே இருக்கிறதுக்கு இங்கே, இங்கே இருக்கிறதுக்கு அங்கே, அங்கே இருக்கிறதுக்கு அப்படி தான் மனசு, மனம் ஒரு குரங்குன்ற மாதிரி இங்கே தாவலாமா அங்கே தாவலாமா, வாழைப்பழம் சாப்பிடலாமா, அப்படி பழம் சாப்பிடலாமா, இல்லை வெங்காயம் உரிச்சு தின்னலாமா, கண்ணில் நீர் வைக்கலாமா, இந்த மாதிரி நினப்பு தான் வந்துட்டே இருக்கும். இதெல்லாம் தூக்கி கடாச்சிட்டு நம்ம ஊர்லேயே பெஸ்ட்டு சேவல் கோழிலாம் இருக்குது, ரொம்ப டாப் சேவல். இதெல்லாம் கொண்டு போய் களத்தில் நீங்கள் நிறுத்திங்கன்னா காலிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் சண்டை பார்த்தாலும் சலிக்கவே சலிக்காத சேவல்லாம் இருக்குது. அந்த மாதிரி லைனேஜ் நீங்கள் பெஸ்ட்டாக ப்ரீட் பண்ணிட்டீங்கன்னா உலகத்தில் எந்த ஊரில் இருக்கிற சேவல் கொம்பனா எட்டுன்னு வந்தால் கூட நம்ம ஊர் சேவலை ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம தான் வந்து சும்மா கெத்தாக இருக்க முடியும், புரியுதுங்களா? அதனால் நம்ம கோழி தான் வந்து நமக்கு பெஸ்ட்டு. ஏன்னா நான் வந்து எனக்கு உள்நாட்டு அனுபவம், நம்ம நாட்டு அனுபவம், வெளிநாட்டு அனுபவம், பல நாட்டு அனுபவங்களை சேர்ந்ததுனால நான் சொல்கிறேன் உங்களுக்கு, நம்ம ஊர் கோழிங்க தான் பெஸ்ட்டு. நம்ம ஊர் கோழிங்களை மீறி எந்த கோழியும் கிடையாது. உருவத்துலேயும் வேறு மாதிரி விஷயங்கள் இருந்தாலும் அதில் நிறைய மைனஸ் இருக்குமே தவிர ப்ளஸ் எல்லாம் நம்ம கோழிங்களுக்கு தான். நம்ம ஊர்லேயே இருக்கிற கோழிங்களை கரெக்டாக நல்ல சேவல் கோழிங்களை போட்டு ப்ரீட் பண்ணிட்டோம்னா நம்ம வீட்டில் இருக்கிற சேவல் ஒரு ஒரு சேவலும் வைரத்துக்கு சமம். ஒரு சேவலை நீங்கள் 1 லட்சம் இல்லை 10 லட்சம் சொன்னாலும் அதை அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு அமைப்பும் அம்சமும் அழகும் அதில் இருக்கும். வெளிநாட்டில் இருக்கிற கோழிங்க அது சண்டை போடும்போது மட்டும்தான் அது மேலே நமக்கு விருப்பம் வருமே தவிர, சண்டையை முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு மண்டையில் ஒரு வேளை டோக்கலாவாக இருக்குமோ அப்படின்ற எண்ணம் வந்து எப்போவுமே நம்ம மனசில் வந்துடும். அதனால் இக்கரைக்கு அக்கறை பச்சை தான். யாரும் வந்து வெளிநாட்டு கோழி வெளிநாட்டு கோழி வெளிநாட்டு கோழி ஆசைப்படாதீங்க. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு வெளிநாட்டு கோழி, உள்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு உள்நாட்டு கோழி. என்கிட்ட இருக்கிறது எனக்கு என்னுடைய கோழி, உங்களுக்கு உங்களோட கோழி, புரியுதுங்களா? நீங்கள் என் கோழி மேலே ஆசைப்படலாம், தப்பு இல்லை. நானாக என்கிட்ட கேட்டு நானாக கொடுத்தேன்னா ஓகே, இல்லைன்னா பிரயோஜனம் இல்லை, அவ்வளோதான். எப்போவுமே நமக்குன்னு என்ன இருக்குதோ அதுதான் நமக்கு, புரியுதுங்களா guys? பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இன்னும் நிறைய வீடியோங்கள் விஷயங்கள் உங்களுக்கு சொல்லி சொல்லி தரேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய் பாய். நான் உங்கள் தாதா பாய்.